Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த தெற்கு பொய்கைநல்லூரில் பழமை வாய்ந்த செல்லியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் சிறப்பு மகா சண்டிஹோமம் கடந்த 16ஆம் தேதி கணபதி பூஜையுடன் துவங்கியது. 3 நாட்கள் நடைபெற்ற யாகத்தின் நிறைவு நாளான இன்று மகா சண்டி யாகம் நடைபெற்றது. யாகத்தில் உலக அமைதிக்காகவும் விவசாயம் செழிக்கவும் மகா யாகம் நடைபெற்றது. ஆலயத்தின் ராட்சத குண்டம் அமைத்து 108 மூலிகை பொருட்கள் மற்றும் 1 டன் அளவிலான காய்கள், பழங்கள் 12 மணி நேரம் இடைவிடாது மகா சண்டியாகம் நடைபெற்றது. நிறைவாக பூர்ணாகுதியுடன் முடிவடைந்தது. பின்னர் ஹோமத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை ஏந்திய சிவாச்சாரியார்கள் ஆலயத்தை வலம் வந்து செல்லியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
பதயே நமோ நமோ பப்ளதாய விவ்யாதினேன்னானாம் பதயே நமோ நமோ ஹரிகேசாயோபவீதினே புஷ்டானாம் பதயே நமோ நமோ பவத்சகேभ्यै பதயே நமோ நமோ ருத்ராய ததாமினே க்ஷேத்ராணாம் பதயே நமோ நம சூதாய ஹந்த்யாய வனானாம் பதயே நமோ நமோ சயஸ்பதயே விருட்சாணாம் பதயே நமோ நமோ மந்திரிணே வாரிஜாய கக்ஷாணாம் பதயே நமோ நமோ முமந்தயே வாரவத்கிருதாயோடதீனாம் பதயே உச்சைர்கோஷாயா கிரந்தயதே பத்தீனாம் பதயே நமோ நம கிருஷ்ணவீதாய தாவதே சத்வனாம் பதயே நமः நம சஹமானாய.
ஜெகதாம்